சேலம் மாநகராட்சி கூட்டத்தில் பேசிய எதிர்க்கட்சி கொறடா செல்வராஜ், அமைச்சர் ராஜேந்திரன் தொகுதிக்கு உட்பட்ட சந்தைப்பேட்டை பகுதி சுடுகாடாக இருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். இதுகுறித்து அதிமுக கொறடா பேசியதை மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் யாதவ் மூர்த்தியுடன் செய்தியாளர் கண்ணன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
மாதாந்திர இயல்பு கூட்டம் இன்று மேயர் ராமச்சந்திரன் தலைமையில் நடந்தது. இந்த கூட்டத்தில் மாநகராட்சியினுடைய எதிர்க்கட்சி கொறடா KC Selvaraj அவர்கள் அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சரினுடைய தொகுதியில் அவர் அத்திப்பட்டி இருப்பதாக குற்றம் சாட்டி பேசினார். இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக செல்வராஜ் நம்முடன் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம்.
60 கோட்டங்களையும் மாநகராட்சி தலைவரும் மாநகராட்சியினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் எதிர்க்கட்சி கொறடாவும் பேசலாம் என்பது விதி. அதனுடைய அடிப்படையில் மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவருடைய அனுமதியை பெற்று கொறடா என்கின்ற முறையில் அமைச்சருடைய தொகுதியில் ஒரு அத்திப்பட்டி என்கின்ற தகவலை ஆதாரத்துடன் சொன்னேன். புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியில சூரமங்கலம் பகுதி 28வது கோட்டத்தில் சந்தைப்பேட்டை சுடுகாடு ரோடு, அதாவது வரி விதிப்புல 4 ABCDல டியினுடைய சிஸ்டத்தில் இருக்குது. அது இது அமைச்சர் தொகுதி, வடக்கு தொகுதி, கோட்டம் 28. நீங்க திமுக ஆட்சி இந்த மாமன்ற மேயர் வந்தோடனே அமைச்சர் மீண்டும் அவர் தான் 10 வருஷமா MLA. Santhaipettai main road என்று மாற்றி அதை ஏ கிரேடாவாக மாற்றி இருக்கிறார்கள். 3 ரூபா கட்ட வேண்டிய இடத்துல 29 ரூபா கட்டணுன்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டை தான் இங்கே மன்றத்தில் பதிவு பண்ணினேன். இதற்கு முறையாக பதில் சொல்ல வேண்டியது, இதை பாருங்க, அன்னையருடைய கூட்டத்தில் அனைத்து அதிகாரிகளும் கையெழுத்த பகுதி. இன்றைய ஏ கிரேடா போட்டிருக்கிறதுல அதிகாரிகள் அனைவரும் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்க திராணியற்ற மாநகராட்சியுடைய மேயர் அவர்களுடைய கைக்கூலிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்களை ஏவி அமைச்சரிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக கூட்டத்தில் ஒரு கலாட்டாவை ஏற்படுத்தி கூட்டத்தையே அவசர அவசர கதியாக முடித்து சென்று விட்டார்கள். இப்ப நாங்க கேட்கறது, அங்க 102 குடும்பம் மேற்பட்டவர்கள் வசிக்கிறார்கள். அவர்களுக்கு டி கிரேடு இல்லாத கன்வெர்ட் பண்ணா கூட சி கிரேடு தான் பண்ணுமே ஒழிய ஏ கிரேடு பண்ணக்கூடாது. கிரேடுன்றதை விட அந்த வீதியே இல்லை. அத்திப்பட்டி ஒரு படத்துல, அஜித் படத்துல அத்திப்பட்டின்ற ஊரே இல்லைன்ற மாதிரி அந்த வீதியே இல்லை என்பதைத்தான் அதிமுக குற்றச்சாட்டாக வைக்கிறது. அமைச்சர் தொகுதியில் ஒரு அத்திப்பட்டி.
அதாவது எதிர்க்கட்சி கொறடா அமைச்சர் தொகுதியில் ஒரு அத்திப்பட்டி என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக எதிர்க்கட்சி தலைவர் யாதவமூர்த்தி இணைந்துள்ளார். அவரிடம் கேட்கலாம். சார், எதிர்க்கட்சி கொறடா பிரச்சனை எழுப்பினது தவறா, இல்ல அந்த பிரச்சனையை முறையா நீங்க எழுப்பியிருக்கணுமா? இதுல என்ன சார் அவங்க அவங்களுடைய குற்றச்சாட்டு என்ன சார் உண்மை?
இது போன்ற ஒரு நிகழ்வுகள் இருக்கிறது அப்படின்றத அவர் சுட்டி காட்டுறார். ஒரு கொறடாங்கிற முறையில் அதை சுட்டி காட்டுறாரு. அது அவங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சி தலைவர் தான் பேசணும் அப்படின்னு சொன்னாங்களாக்கா அது எதிர்கட்சி தலைவர் பேசக்கூடிய வாய்ப்பை கூட உருவாக்கிக்கலாம். யார் சொன்னாலும் கருத்துக்கள் ஒன்று தான். அந்த கருத்துக்களுக்கு உரிய பதிலளிக்க வேண்டியது மேயரும் சம்மந்தப்பட்ட ஆணையாளரும் தான். அதை விடுத்து குண்டர்களை போல சூழ்ந்து கொண்டு இவங்க வந்து தகராறு பண்றதோ கலாட்டாவில் ஈடுபடுறதோ எந்த வகையிலையும் முறையற்ற செயல்.
கொறடாவை திமுக கவுன்சிலர்கள் சுற்றியதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் அமைச்சர் தொகுதியில் அத்திப்பட்டி இருப்பது உண்மைதான் என தெரிவித்து வருகிறார். இது குறித்து சார், அந்த அமைச்சர் தொகுதியில் அத்திப்பட்டி இருக்கிறது இந்த இப்பதான் தெரியுமா? ஏற்கனவே இந்த பிரச்சனை கொண்டு வந்திருக்கலாம்ல
சார், இது வரி விதிப்பு வந்து ஏபிசிடின்னு இருந்ததை வரி விதிப்புகளில் ஏபிசியா மாற்றம் செய்ததுக்கு பிறகு அவருக்கு கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில் அவர் அதை சுட்டி காட்டுறார். அது இந்த மாதிரி ஒரு அமைச்சரோட தொகுதியிலே இல்லாத தெருக்களுக்கு ஏ கேடர்ல நீங்க வசூல் பண்றது எந்த வகையில நியாயம்? இல்லாத தொகுதியில சொல்லும் போது அதை அத்திப்பட்டியாக தான் கருத வேண்டியிருக்குதுங்கிறத அவர் சொல்றாரு.
அதாவது இல்லாத இடத்தை சொல்லும் போது அது அத்திப்பட்டியாக தான் கருத வேண்டியிருக்கிறது என்கிறார். இந்த பிரச்சனைக்காவது மாவட்ட நிர்வாகமும் சம்பந்தப்பட்ட அமைச்சரும் நடவடிக்கை எடுப்பாரா என்பது பொறுத்திருந்து பார்ப்போம். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் SK Kannan.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet. அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.